Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 9th third இயர்க்கான டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். நம்மளோட Telegram channel TARGET 2024 அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. விருப்பப்படுறவங்க வந்து நம்மளோட டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கே என்னென்ன டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் ஒவ்வொரு நாளைக்கும். அது வந்து படித்து வச்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி வீடியோவோட லிங்க் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழ் 9ஆம் வகுப்பு 3ஆம் இயல். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். எழுந்தது துகள் என்னும் கலித்தொகை அடிகள் எந்த வீர விளையாட்டு குறித்து கூறுகிறது? எழுந்தது துகள் என்னும் கலித்தொகை அடிகள் எந்த வீர விளையாட்டு குறித்து கூறுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து ஒரு பாடல் மாதிரி வடிவில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? எழுந்தது துகள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகும். ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மறுப்பு, கலங்கினர் பல அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? இது வந்து எந்த விளையாட்டை குறித்து கூறும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காளை விளையாட்டை குறித்து தான் கூறும். ஏறு தழுவுதல் விளையாட்டு. ஓகேங்களா? ஸோ ஏறு தழுவுதல், ஜல்லிக்கட்டு, இந்த மாதிரி நீங்கள் எது கெஸ் பண்ணியிருந்தாலும் கரெக்ட் தான். ஓகேங்களா? நம்ம எப்பயுமே ஆப்ஷன்ஸ் கொடுப்போம். ஆனால் இந்த டெஸ்ட்டுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் எதுக்குமே கொடுத்துருக்க மாட்டோம். ஏன்னா இதில் இருக்க ஒவ்வொரு லைன்ஸ்க்குமே வந்து நீங்கள் கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? ஆப்ஷன்ஸ் பார்த்து நீங்கள் கெஸ் பண்ணி க்ளூ வைக்காதீங்க. இது மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஸோ வந்து இந்த டெஸ்ட்டுக்கு மட்டும் நம்மளோட இதில் ஆப்ஷன்ஸ் இருக்காது. மற்ற எல்லா டெஸ்ட்டுக்குமே ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாமா நெக்ஸ்ட் கொஷின். ஃபஸ்ட்டு இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எழுந்தது துகள் அப்படின்னா நம்ம வந்து காளைகள் வந்து பாஞ்சு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா மண் துகள்லாம் அப்படியே கிளம்ப ஆரம்பிக்கும். அதுதான் ஏற்றினர் மார்புல நம்ம வந்து போய் அடக்குவோம். அதுதான் கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பலர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அதை அடக்க முயற்சி நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, கலங்குவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஏறுதழுவுதல் வந்து ஒரு வீரமான விளையாட்டுன்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஷின், காளைப்போர் குறித்த தகவல் கிடைக்கப்பெறும் தீவு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். அதாவது வந்து தீவுகள் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஒரே ஒரு தீவில் மட்டும் வந்து கிடைக்கப்படும்னு. ஸோ வந்து காளைப்போர் குறித்த தகவல் கிடைக்கப்பெறும் தீவு எது அப்படின்றதான் செகண்ட் கொஷின். ஓகேங்களா? ஓகே, ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா கிரீட் தீவு அப்படின்றதான். ஓகேங்க, அங்கே கினோசஸ் அப்படின்ற இடத்துல தான் வந்து அரண்மனை சித்திரங்களில் காளைப்போர் குறித்த செய்திகள் வந்து காணப்படும். ஓகேங்களா? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா கிரீட் தீவுகள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். காளை விளையாட்டை தேசிய விளையாட்டாக கொண்டுள்ள நாடு எது? காளை விளையாட்டை தேசிய விளையாட்டாக கொண்டுள்ள நாடு எது? இது வந்து உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஏன்னா பின்னாடியே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நல்ல போல்டு லெட்டரில் கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்பெயின் நாடு. ஓகேங்களா? ஆன்சர் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்பெயின் நாடு. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நம்மளுடைய தேசிய விளையாட்டு எது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், மணிமேகலையின் நூலின் ஆசிரியர் யார்? இது வந்து ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிருங்காப்பியம் மொத்தம் வந்து 10 காப்பியங்கள் குறித்து நம்மளுக்கு எல்லா டீட்டெயிலுமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அது வந்து எப்படியும் வந்து ஒரு கொஸ்டின் வந்துடும். ஸோ வந்து மணிமேகலை நூலின் ஆசிரியர் யார் அப்படின்றத நம்மளுடைய ஃபோர்த் கொஸ்டின். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா சீத்தலை சாத்தனார் அப்படின்றத சரியான பதில். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாடைமாக்கள் பொருள் தருக. இது வந்து உங்களுக்கு சொல்லும் பொருளுமே வந்து பாடைமாக்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். பாடைமாக்கள் அப்படின்னா பல மொழி பேசுகிற மக்களை தான் பாடைமாக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? அதாவது இந்திர விழா வந்து மணிமேகலையில் நகரில் வந்து இந்திர விழாவானது நடக்க இருக்கும். ஸோ வந்து அதுக்கு நிறைய அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முரசில் வந்து கொட்டி அந்த முரசில் வந்து என்ன பண்ணுவாங்க, அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது தான் வந்து இந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க பாடைமாக்கள் அப்படின்ற வார்த்தையை அவங்க வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? பல மொழி பேசுகிற மக்கள் கூட இங்கே வந்து வாழ்றீங்க, எல்லாருக்கும் தான் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு லைன் வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அதுதான் பாடை மக்கள்.
நெக்ஸ்ட்டு, ஐம்பெருங்குழுவில் ஐந்தாவதாக இருப்பது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதாவது ஐம்பெருங்குழுவில் மொத்தம் 5 பேர், அது இல்லாமல் என் பேராயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து படிச்சிருப்போம். ஓகேங்களா? இது ரெண்டு குறித்து கூறுகின்ற நூல் எதுன்னு கேட்டாங்களும் மணிமேகலை தான். இது உங்களுக்கு யூனிட் 8லேயும் கவர் ஆகும். ஸோ வந்து இந்த லெசன் வந்து இந்த ஐம்பெருங்குழு என் பேராயம் நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன் கொடுத்து படிக்கணும். ஏன்னா இது ரெண்டுமே யூனிட் 8லேயும் வரும். சரி, ஓகே, பார்க்கலாம். ஐம்பெருங்குழுவில் ஐந்தாவதாக இருப்பவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒற்றர். ஓகேங்களா? சாரணர் ஒற்றர் அப்படின்றதா ஐந்தாவதாக இருப்பவர். சாரணர் அவரை தான் வந்து ஒற்றர் அப்படின்னு சொல்லுவோம். ப்ராக்கெட்டில் ஒற்றர்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐம்பெருங்குழு, அது இல்லாமல் என் பேராயம். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. மணிமேகலை வந்து எந்த சமய சார்பு உடையதுன்னு கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? மணிமேகலை எந்த சமய சார்பு உடையது? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா பௌத்த சமய சார்பு உடையது. ஓகேங்களா? அதாவது ஐம்பெருங்காப்பியம் ஐஞ்சிருங்காப்பியங்களில் மொத்தம் வந்து 8 காப்பியங்கள் சமண காப்பியங்கள். மணிமேகலையும் குண்டலகேசியும் மட்டும்தான் பௌத்த காப்பியங்கள். ஸோ வந்து இதை மட்டும் நோட் பண்ணால் போதும். ஓகேங்களா? மணிமேகலை அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா குண்டலகேசி. ஓகேங்களா? மற்ற எந்த காவியங்கள் காப்பியங்கள்னு கேட்டாங்க, காப்பியங்கள்னு சாரி காப்பியங்கள் காவியங்கள்னு சொல்லிட்டேன். காப்பியங்கள்னு கேட்டாலும் நீங்கள் வந்து சமண காப்பியம்ன்றதை டவுட் இல்லாமல் போடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், மதுரைக்கு அருகில் எங்கு சுடுமண் கூரை ஓடுகள் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? பார்க்கலாமா? ஓகே, ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா கீழடி. ஓகேங்களா? இது எந்த மாவட்டம் அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. அங்கே நிறைய விதமானது வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. இது வந்து 2300 ஆண்டுகளுக்கு முற்பட்டவை அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நிறைய வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அங்கே வந்து எனக்கு கிடைச்ச பொருள்கள் வந்து நிறைய டிஃப்ரென்ஸான பொருள்கள்லாம் கிடச்சிருக்கும். ஸோ வந்து அது மூலமாக வந்து என்ன பண்ணிருக்காங்க, மக்களோட காட்சிகளுக்கு கூட வச்சிருப்பாங்க. டைம் கிடைக்கும் போது கூட அதெல்லாம் பாருங்கள். அது வந்து பார்க்கும்போது என்ன வந்து ஈஸியாக வந்து மைண்டில் ஸ்டோர் ஆகிடும். ஓகே, இந்தந்த பொருள்கள் அங்கே பார்த்தோம்ல அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஓகே, பாருங்கள். ஆன்சர் வந்து இதுக்கு கீழடி. ஓகேங்களா? இது எந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா வந்து எந்த மாவட்டம்? சிவகங்கை மாவட்டம். எதுக்கு அருகில் இருக்குன்னு கேட்டாங்கன்னா மதுரைக்கு அருகில். Okay, next question. Chennai Pallavaram Semman Mettu பகுதியில் எலும்பையும் கற்கருவியையும் கண்டறிந்தவர் யார்? இது ரொம்ப இம்பார்ட்டன்டானது. ஏன்னா இது உங்களுக்கு சோசியலும் கவர் ஆகும். நீங்கள் படிச்சிருப்பீங்க. சோசியலுக்கு படிச்சிருக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து யாருன்னு பார்க்கலாமா? சென்னையில் பல்லாவரத்தில் கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ராபர்ட் ஃப்ரூஸ்ஃபர்ட் அப்படின்றவர். ஓகேங்களா? ராபர்ட் ஃப்ரூஸ்பர்ட் இது வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. 1863ஆம் ஆண்டு அவர் வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா இந்த கற்கருவியை கண்டுபிடிச்சிருப்பார். இதுதான் வந்து இந்தியாவில் கண்டெடுக்கப்பட்ட முதல் கல்லாயுதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பட்டி மண்டபத்து பாங்கு அறிந்து ஏறுமின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்குது. இது வந்து எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. பட்டி மண்டபத்து பாங்கு அறிந்து ஏறுமின் அப்படின்றது எந்த நூல் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆன்சர் மணிமேகலை. ஓகேங்களா? ஏறுமின் அப்படின்னு முடியுதா? மின் அப்படின்னா மணி. ஓகேங்களா? மின் மணி. இது பாருங்களேன், ரெண்டு எழுத்துமே ஒன்று. மீனா மா, இங்கே இன்னுன்னா நீ, அந்த மாதிரி வரும். மணிமேகலை அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், பவனந்தி முனிவர் இயற்றிய நூல் எது? பவனந்தி முனிவர் இயற்றிய நூல் எது? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா நன்னூல். ஓகேங்களா? நன்னூல்ன்றது ஒரு இலக்கண நூல். இது பவனந்தி முனிவரால் எழுதப்பட்டது. வல்லெழுத்துக்கள் எத்தனை மொழிக்கு முதலில் வரும்? ஓகேங்களா? வல்லெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை, அதில் எத்தனை வந்து மொழிக்கு முதல்ல வரும்? ஓகேங்களா? வல்லெழுத்துக்கள் எத்தனை மொழிக்கு முதலில் வரும் அப்படின்றது. ஓகேங்களா? வல்லெழுத்துக்கள் என்னென்னது உங்களுக்கு தெரியும். ஸோ ஓகேங்களா? வல்லெழுத்துக்கள்னு எதை சொல்கிறோம்? வல்லின எழுத்துக்களை தான் வல்லெழுத்துக்கள்னு சொல்கிறோம். அதில் எத்தனை எழுத்துக்கள் மொத்தம்? வல்லெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 6. அதில் மொழிக்கு முதல்ல வர எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டிருக்கேன். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 4. ஓகேங்களா? வல்லின எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னா கசட தபரன்னு சொல்லுவோம். கசட தபர. இதில் மொழிக்கு முதல், மொழினா என்னென்னா சொல்லுக்கு முதல்ல எது எது வராதுன்னா டாவும் ராவும் வராது. ஸோ வந்து 4 எழுத்துக்கள் மட்டும்தான் வந்து மொழிக்கு முதல்ல வரும்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இனி தனி இதில் வல்லினம் மிகுமா மிகாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இனி தனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தைகள் கொடுத்துட்டு இதில் வல்லினம் மிகுமா மிகாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் அப்படின்றத பார்க்கலாம். இதில் வந்து வல்லினம் மிகும் அப்படின்றதான் சரியானது. ஓகேங்களா? தனிச்சிறப்பு, இனி காண்போம். ஓகேங்களா? இதில் எக்ஸாம்பிள்ஸ்க்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ ஓகேங்களா? அப்போ தனி இனி இதில் வந்து வல்லினம் மிகும் அப்படின்றதா சரியானது. செகண்ட், அடுத்து 14வது கேள்வி, பெட்டி டேஸ் கொடுத்துட்டு செய்தின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வல்லினம் மிகுமா மிகாதான்னு சொல்லி கேட்டிருப்போம். ஓகேங்களா? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா பெட்டி செய்தி. ஓகேங்களா? இதில் வந்து என்ன பண்ணுவோம்? வல்லினம் மிகும். ஓகேங்களா? இது வந்து எந்த இதில் வரும் உங்களுக்கு? அந்த முன்னாடி இருக்கக்கூடிய அந்த இதில் இருக்கக்கூடிய இதில் எக்ஸாம்பிள்ஸ்க்கு வந்து பின்னாடி உங்களுக்கு கற்பவை கற்றவைன்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதில் இருக்கக்கூடியதான். ஓகேங்களா? ஸோ வந்து இது கொஞ்சம் இம்பார்ட்டன் தான். நல்லா கொஞ்சம் பொறுமையாக வந்து என்ன பண்ணுங்கள், வல்லினம் எதில் மிகும் எதில் மிகாதுன்றதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் 15வது கொஷின் பாருங்கள். பொருந்தாத இணை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இது வந்து ஒரு புக் பேக் கொஷின் தான். ஓகேங்களா? புக் பேக் கொஷினில் பொருந்தாத இணை இதெல்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் இம்பார்ட்டன் கொடுத்து பார்க்கணுன்றதுக்கு தான் இந்த கொஷின் வந்து கொடுத்துருப்போம். ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா திருவாரூர் கரிக்கையூர்ன்றதான் தவறு. ஏன்னா ஏறுகோள் அப்படின்றத எருதுகட்டின்னு தான் சொல்லுவோம். சரிங்களா? பட்டிமன்றம் அப்படின்றத பட்டிமண்டபம்னு சொல்லுவோம். ஆதிச்சநல்லூர் அரிக்கமேடு இது ரெண்டுமே வந்து அகழ்வாராய்ச்சி செய்யப்படக்கூடிய இடங்கள். திருவாரூர் கரிக்கையூர் தான் பொருந்தாதது. Because Nilgiri அப்படின்றதா வரணும். ஓகேங்களா? அதுக்கு பதிலாக வந்து இங்கே வார்த்தைகள் மாற்றி கொடுத்துருக்கனால இது தவறு. நெக்ஸ்ட்டு, தூங்காத கண்ணே உன்னை தூங்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிகள் இருக்குது. இது வந்து யாருடைய அடிகள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். ஓகேங்களா? தூங்காத கண்ணே உன்னை தூங்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் இருக்குது. ஓகேங்களா? எவ்வளோ அற்புதமான லைன் பாருங்களேன். இது வந்து யாருடையது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் வேலம்மாள். ஓகேங்களா? அவர் தான் வந்து தகவலாளராக இருந்து இந்த அடிகளை வந்து தொகுத்திருப்பார். இது ஒரு நாட்டுப்புற பாட்டு. ஓகேங்களா? இது வந்து ஒரு ஆரிரோ ஆரிரோ அந்த மாதிரி பாட்டு. ஓகேங்களா? ஸோ வேலம்மாள் அவர்கள் தான் இதோடைய தகவலாளர். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், மிடுக்கு தோற்றத்திற்கும் ஏறு தழுவுதலுக்கும் புகழ் பெற்றது எது அப்படின்னு சொல்லி கேட்டுப்போம். ஓகேங்களா? மிடுக்கு தோற்றத்திற்கும் ஏறு தழுவுதலுக்கும் புகழ் பெற்றவை எவை? ஓகே, புகழ் பெற்றவை எது அப்படின்றத கேள்வி. இது வந்து என்ன அப்படின்னா எந்த வகை மாடுகள் வந்து புகழ் பெற்றது, மிடுக்கு தோற்றம் கொண்டது அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? எந்த மாடுகள் அப்படின்னா காங்கேய மாடுகள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். விழாவரை காதை குறிப்பிடும் விழா எது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து விழாவரை காதை அப்படின்றது எதில் இடம்பெற்றிருக்கும்ன்றதை கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ வந்து விழாவரை காதை அப்படின்றது வந்து எதை குறிப்பிடுது அப்படின்ற மாதிரி இங்கே கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா இந்திர விழா குறித்து கூறும். நெக்ஸ்ட்டு, தமிழர் சால்பு அப்படின்ற நூல் வந்து யாருடையது? தமிழர் சால்பு என்னும் நூல் யாருடையது? ஆன்சர் வித்யானந்தன். ஓகேங்களா? வித்யானந்தன், சு வித்யானந்தன் அப்படின்றத சரியானது. தமிழர் சால்புன்ற நூல் அவருடையது. நெக்ஸ்ட் கொஸ்டின், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இதில் வந்து எந்த அணி வந்து இடம்பெற்றிருக்குன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சொற்பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்றதா சரியானது. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஒரே சொல் தான், செல்வம் செல்வம், அடுத்து வந்து இங்கே இருக்க செல்வம், திருப்பி செல்வம் செல்வம், இதே மாதிரி வந்து திருப்பி திருப்பி வந்து பொருள்கள் வேறு வேறு தரும். ஸோ ஓகேங்களா? சொல் வந்து திருப்பி திருப்பி வந்து வேறு சொல்லாகவும் வரும், வேறு பொருளாகவும் தருது. ஸோ வந்து திருப்பி திருப்பி வரதுனால இது வந்து சொற்பொருள் பின்வரும் நிலையணி. Okay, next question, தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் எது? தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் வந்து திருக்குறள். நெக்ஸ்ட் கொஷின், திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? முதன் முதலில் உரை எழுதினவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மணக்குடவர் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா முதன் முதல்ல வந்து உரை எழுதியிருப்பார். சிறந்த உரைன்றது வேறு. ஓகேங்களா? முதன் முதலிலே எழுதப்பட்ட உரை அப்படின்றது வேறு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாமா? 23வது கொஷின், இன்ஸ்கிரிப்ஷன் கலைச்சொல் தருக. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். இன்ஸ்கிரிப்ஷனுடைய கலைச்சொல் பார்த்தோம் அப்படின்னா பொறிப்பு அப்படின்றதா சரியானது. ஓகேங்களா? ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொறிப்பு. இதுதான் வந்து இன்ஸ்கிரிப்ஷனுடைய கலைச்சொல். நெக்ஸ்ட்டு எம்போஸ்டு ஸ்கல்ப்சர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. எம்போஸ்டு ஸ்கல்ப்சர் இதோடைய கலைச்சொல் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா புடைப்பு சிற்பம். ஓகேங்களா? எம்போஸ்டு ஸ்கல்ப்சர் அப்படின்னா புடைப்பு சிற்பம். ஓகே, நெக்ஸ்ட்டு ஹீரோ ஸ்டோன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதோடைய தமிழ் சொல் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நடுக்கல். ஓகேங்களா? ஹீரோ ஸ்டோன் அப்படின்னா நடுக்கல். மொத்தம் வந்து 25 கொஷின்ஸ் வந்து கேட்டிருப்போம். இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு 5 கொஷின். மொத்தம் வந்து 30 மார்க்குக்கு உங்களோட பேர் என்ன, நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு ரேங்க் லிஸ்ட் நம்மளோட டெலிகிராம் சேனலில் உங்களுக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து நம்ம கொடுப்போம். ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாமா அடுத்து என்ன கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, 26வது கேள்வி. 26வது கேள்வி என்ன அப்படின்னா கடன் என்ப நல்லவை எல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறள் இருக்குது. ஓகேங்களா? இது எந்த அதிகாரத்துக்கு கீழே வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? 26வது கேள்வி, கடன் என்ப நல்லவை எல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு, இது வந்து எந்த அதிகாரத்தின் கீழ் வரும் அப்படின்றத சொல்லுங்கள். ஓகேங்களா? அடுத்தது 27வது கேள்வி. 27வது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இது எந்த அதிகாரத்துக்கு கீழே வருதுன்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? எதுக்காக நம்ம வந்து திருக்குறள் கேட்டுட்ருக்கோம் அப்படின்னா யூனிட் 8லேயும் உங்களுக்கு கவர் ஆகும் இல்லையா? ஸோ வந்து நீங்கள் திருக்குறள் படிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? ஏற்கனவே படித்த திருக்குறள் ஜஸ்ட் உங்களுக்கு ரீகால் பண்ண முடியுதான்றதுக்காக தான் இதை கேட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது 28வது கேள்வி. 28வது கேள்வி என்ன அப்படின்றத பார்க்கலாமா? ஓகே, 28வது கேள்வி. 28வது கேள்வி என்ன அப்படின்னா கபிலர் அப்படின்றவர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இவருடைய காலம் வந்து கடைச்சங்க காலம் அப்படின்றது கூட நீங்கள் படிச்சிருப்பீங்க. இவர் எந்த ஊரை சேர்ந்தவர்? கபிலர் எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? அடுத்தது 29வது கேள்வி, கபிலர் வந்து யாருடைய அவையில் அவை புலவராக இருந்திருப்பார்? ஓகேங்களா? ஏன்னா அவரும் இவரும் ரொம்பவே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருந்திருப்பாங்க அப்படின்றது கூட நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ வந்து யாருடைய அவையில் அவை புலவராக இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்தது 30வது கேள்வி. ஓகேங்களா? இதெல்லாம் முன்னாடி படித்தது ஜஸ்ட் உங்களுக்கு ரீகால் பண்ணுறதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஆன்சர் தெரியாதவங்க கொஸ்டின் இது பண்ண வேண்டாம். ஓகேங்களா? என்ன இவ்வளோ தெரியலையே அப்படின்னு யோசிக்க வேண்டாம். ஓகேங்களா? இது மூலமாக 5 கொஸ்டின் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் 30வது கேள்வி என்ன அப்படின்னா குறுகு என்னும் சொல்லின் பொருள் என்ன? 30வது கேள்வி, குறுகு என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து நான் ஆன்சர்ஸ் எல்லாம் சொல்கிறேன், கரெக்டாக கெஸ் பண்ணிருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. முதல்குரிய ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா சான்றாண்மை என்னும் அதிகாரத்துக்கு கீழே வரும். ஓகேங்களா? அடுத்த 27வது கேள்விக்கான ஆன்சர் உளவு என்னும் அதிகாரத்துக்கு கீழே வரும். 28வது கேள்வி திருவாதவூர் அப்படின்றது சரியான பதில். ஓகேங்களா? 29வது கேள்வி பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து யாருடைய அவைப்புலவராக இருந்திருப்பார்னா பாரியின் அவைப்புலவராக இருந்திருப்பார். ஓகேங்களா? பாரி. ஓகேங்களா? பாரியுடைய அவைப்புலவராக இருந்திருப்பார். அடுத்தது குறுகு என்னும் சொல்லின் பொருள் பார்த்தோம்னா நாரை. ஓகேங்களா?
30க்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்கன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.